இந்த மச்சம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் அவனை ஆட்டி வைக்கும் சார்?
மச்சம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இண்டிகேஷன், ஒரு சிம்டம்ஸ் அது. உங்களை பார்க்குறாங்கன்னா அவங்க கண்ணுக்கு மச்சம் தெரியக்கூடாது, உங்கள் கண்ணுக்கே மச்சம் தெரியக்கூடாது. புலப்படாத இடத்துலையும் இருக்கணும். ஸோ முதுகுலையும் இருக்கலாம், இந்த இடத்துல இருக்கலாம், கண்ணுக்கு அந்த புருவம் இருக்குல்ல, புருவத்துக்கு மேலே இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, பணம், புகழ், அந்த பதவி கட்டாயம் இருந்தே ஆகும். சில பேருக்கு முதுகலை ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த மச்சத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புரிஞ்சுக்கணும், மச்சங்கிறது கருப்பாக இருக்கக்கூடாது, பச்சையாக இருக்கணும். ஆனால் நமக்கு பார்த்தா அது கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் நல்லா நல்லா டார்ச் அடித்து பாருங்கள், அப்போ தான் நல்லா தெரியும். டார்ச் அடித்து பார்த்தீங்கன்னா பச்சையாக தெரியும். பச்சையோடு கருப்பு கலந்துருச்சுன்னா அது தோஷம். பெருசாகவும் இருக்கும், சிறுசாக இருக்கும். அப்படியே கருப்பு கலந்த மாதிரி மிக்சடாக இருக்குனாக்கா அது மச்சம் மாதிரி இருக்கும். அது மச்சம் இல்லை, முழு தோஷம். அது உங்கள் வாழ்க்கையினுடைய தரத்தையே வந்துட்டு கீழ் நோக்கி தான் கொண்டு போகும். ஒருவேளை சாப்பாடு கூட படுத்துடும். அது
எந்த வயசுல உருவாகிற மச்சம் நமக்கு வந்து நீங்க சொல்ற பலனை கொடுக்கும் சார்?
மச்சம் வந்துட்டு பிறக்கும்போதே இருக்குமா, நடுவில் வருமா? பிறக்கும்போதே பணக்காரர் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நடுவில் பணக்காரர் அவங்களும் இருக்கிறாங்க. மச்சம் இடையிலேயே வரும். இடையில வர மச்சம் தான் அதிகமாக இருக்கும்.
Format Numerology நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான Format Numerology மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவில் மச்ச சாஸ்திரம் பத்தி தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், மச்சம் அப்படின்றது ஒரு செத்து அழுகி போன செல்லு, அது இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்ற கடந்து போன நம்ம, ஆனால் அந்த மச்சத்துக்கு பின்னாடி ஒரு சாஸ்திரமே வந்து பெரியவர்கள் புத்தகமாக எழுதிட்டு போயிருக்கிறாங்க. மச்ச சாஸ்திரம் அப்படின்ற புத்தகத்தை எழுதிட்டு போயிருக்காங்க. அந்த மச்சம் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமான பலன்களை பேசும், அவங்களுடைய வாழ்க்கை முறையை பேசும். அது மச்சமாக இருக்கட்டும், தழும்பாக இருக்கட்டும், அவங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அவங்க லைஃப்ல, என்ன நடக்க போகுது அப்படின்றத சொல்லும் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இந்த மச்சம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் அவனை ஆட்டி வைக்கும் சார்?
மச்சம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இண்டிகேஷன், ஒரு சிம்டம்ஸ் அது. அது நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீங்கனாக்கா அது கரெக்டாக எந்த இடத்துல இருக்கணுமோ அது அங்கே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மச்சங்கிறது வந்துட்டு கண்ணுக்கு புலப்படாத இடத்துல இருக்கணும். அதில் ரெண்டு வகைப்படுத்துது. மச்சங்கிறது வந்துட்டு உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற இடம் மச்சம், அது ஒன்று. பிரத்யார் கண்ணுங்களுக்கும் மச்சம் தெரியக்கூடாது. உங்களை பார்க்குறாங்கன்னா அவங்க கண்ணுக்கு மச்சம் தெரியக்கூடாது, உங்கள் கண்ணுக்கே மச்சம் தெரியக்கூடாது.
புலப்படாத இடத்துலையும் இருக்கணும். ஸோ முதுகுலையும் இருக்கலாம், இந்த இடத்துல இருக்கலாம், கண்ணுக்கு அந்த புருவம் இருக்குல்ல, புருவத்துக்கு மேலே இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, பணம், புகழ், அந்த பதவி கட்டாயம் இருந்தே ஆகும்.
ம்.
ஃபெமிலியராகவே நீங்கள் இருந்தே ஆகணும்.
நிறைய நடிகைகளுக்கு நீங்க சொல்ற இடங்கள்ல மச்சங்கள் நம்ம பார்க்கிறது உண்டு.
ஓ, இருக்குங்களா?
ஆமா சார். நயன்தாராக்கு, சிம்ரனுக்கு எல்லாருக்குமே இந்த உதட்டுக்கு மேல ஒரு மச்சம் உண்டு.
இருக்குது. ஓ சரி சரி, ஆமாம். இங்கே இருக்குதா தெரியல, அங்கேயும் இருக்கணும், இருக்கும்.
அது தெரியும். <laughs> ம்.
அதெல்லாம் கண்டிப்பாக இல்லாமல் அதெல்லாம் நடக்காது. ஸோ பணம், புகழ், பதவி, அந்தஸ்து எப்படினாலும் சரி கண்டிப்பாக இருக்கும். அது அந்த இடத்துல இருக்குன்னாவே அவங்க வரப்போகிறாங்க, அவங்களுக்கு கிடைக்க போகுது, அவங்களுக்கு நடக்க போகும்போதுன்னு புரிஞ்சுக்கிடலாம்.
ம்.
சில பேருக்கு முதுகில் ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த மச்சத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புரிஞ்சுக்கணும், மச்சங்கிறது கருப்பாக இருக்கக்கூடாது, பச்சையாக இருக்கணும். ஆனால் நமக்கு பார்த்தா அது கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் நல்லா நல்லா டார்ச் அடித்து பாருங்கள், அப்போ தான் நல்லா தெரியும்.
ம்.
டார்ச் அடித்து பார்த்தீங்கன்னா பச்சையாக தெரியும். பச்சையோடு கருப்பு கலந்துருச்சுன்னா அது தோஷம், அது மச்சம் கிடையாது.
ஓ! மச்சத்திலே தோஷங்கள் உண்டா சார்?
ஆமாம்,
அது எப்படி சார் நமக்கு வந்து பார்க்கும்போது எல்லா மச்சமும் கருப்பு கலர்ல தானே தெரியும். இல்ல ஒரு சில மச்சங்கள் சிவப்பு கலர்ல தெரியும். பச்சை கலர்ல.
சிவப்பாக இருக்கிறவங்களுக்கு சிவப்பாக தெரியும். ஒரு ஆள் சிவப்பாக இருக்காங்க, அவங்களுக்கு மச்சம் தான் சிவப்பாக தெரியும்.
<laughs> ம்.
சிவப்பாக தெரிஞ்சால் மச்சம் இல்லை அது.
ம்.
ஸோ அது மச்சமாகவும் இருக்கலாம்.
ம்.
நமக்கு வந்து என்ன கான்செப்ட்னா, மச்சத்தினால நமக்கு பெனிஃபிட் இருக்கா இல்லையாங்கிறது தான்.
ம்.
நம்ம லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு நம்ம அது கொண்டு போகுது, லைஃப்பை ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை கொடுக்க போகுதுன்னா அது எப்படி இருந்தால் அது கொடுக்குங்கிறது தான். சில பேருக்கு தொடையில் இருக்கும், முதுகில் இருக்கும், அதெல்லாம் மிக உயர்ந்த பதவி கிடைக்கும்.
ம்.
சில பேர் அகலமாக இருக்கும். அவன் நினச்சிப்பான், எங்களுக்கு 25 வயசாகுதுங்க, நீங்கள் முதுகில் சொன்னீங்க இன்னும் கிடைக்கல. ஏங்க 25 வயசு தான் ஆகுது, பெரிய மச்சம் இருக்குல்லங்க, உடனே 25 வயசில் கிடைச்சிருமா?
<laughs> ம்.
கிடைக்கும், பொறுமையாக இருங்க. சில பேர் இல்லைங்க எனக்கு 42 ஆகுதுங்க இருக்குங்கன்னு கிடைக்கல. அது நல்லா பாருங்கள், அது மச்சத்து கூட ரொம்ப பிளாக்கியாக கருப்பு கலந்தா மாதிரி இருக்குன்னா மச்சம் இல்லை, அது தோஷம். அது பெருசாக இருக்குது, சிறுசாக இருக்குது, பெருசாகவும் இருக்கும் சிறுசாக இருக்கும், அப்படியே கருப்பு கலந்தா மாதிரி மிக்சடாக இருக்குனாக்கா அது மச்சம் மாதிரி இருக்கும். அது மச்சம் இல்லை, முழு தோஷம். அது அது உங்கள் வாழ்க்கையினுடைய தரத்தையே வந்துட்டு கீழ் நோக்கி தான் கொண்டு போகும். ஒருவேளை சாப்பாடு கூட படுத்துடும் அது. ஆமாம்மா, அது தோஷனுடைய உச்சம். அது மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணும், சாப்பிட்றதே அவங்களை கஷ்டப்படுத்திடும். அதனால் மச்சத்தினுடைய புரிஞ்சிக்கிறணும், பச்சையாகவும் இருக்கணும், சைஸு எப்படினாலும் இருக்கலாம், சின்னது பெருசு அப்படிலாம் கணக்கு கிடையாது. ரொம்ப மிகப்படுத்திலாம் வராது அது.
ம்.
இன்னும் சொல்ல போனோம்னாக்கா முழு பச்சை அப்படி இருக்குன்னா அரசராக இருப்பாங்க, அவங்களுக்கு தான் அது இருக்கும். இப்போல்லாம் அரசர் இருக்க முடியாது, அரசரே கிடையாது.
<laughs>
அரசரே இல்லைனாலும் அரச வாழ்க்கை இருக்கும்.
ம்.
அது மாதிரி இருந்தால் அரசாக போய் இப்போ எங்கே அரசர் வாழ்க்கை எப்படி வாழ்க்கையோ, இன்றைக்கி நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அரசர் மாதிரி வாழ்ந்துட்டும் இருக்காங்க. அரசருக்கு என்னென்ன கிடைக்குமோ அவ்வளோ கிடைச்சிது, அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மச்சம் அவங்களுக்கு இருக்கும், அது இல்லாமல் அது இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, மச்சத்தினுடைய நிலைப்பாடுகள் இவ்வளோ இருக்குது. அதான் மச்ச சாஸ்திரம்னு ஒன்று சொல்லுது இல்லையா?
ம்.
சாஸ்திரத்தில் வந்துட்டு எங்கே பொய்யா சொல்ல போகுது? ஆனால் நம்ம பார்க்குற பார்வையும் நம்ம பார்க்குற அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த புரிதல் கூட நமக்கு தவறாக இருக்கும் போது தான், ஐயோ மச்சம் இருக்குது ஆனால் ஒன்றுமே இல்லையே, மச்சம் இருக்குது ஆனால் ஒன்றும் பெரிய ராசி இல்லையே, மச்சம் இருக்குது அதிர்ஷ்டம் இல்லையே.
ம்.
அதுக்கு தான் உங்களுக்கு டார்ச் அடித்து கூட பாருங்கன்னு சொன்னது. புலப்படாத இடத்துல, தெரியக்கூடாத இடத்துல, பார்க்கக்கூடாத இடத்துல இருக்கிற மாதிரி இருந்து இந்த மாதிரி பச்சை கலர் இருந்தனாக்கா அதிர்ஷ்டத்தின் அடுத்த கட்டம், அதிர்ஷ்டத்தின் உச்சம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.
ம்.
சரிங்க, எந்த வயசில் கிடக்கும்? நடக்கும்னு சொல்லியாச்சு, நடக்கும், முன்ன பின்ன ஆகும்.
ம். இப்ப வந்து மச்சம் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் சிலருக்கு இல்லாமலே இருக்கும். அதற்கு பிறகு வந்து சில பேருக்கு வந்து மச்சம் உருவாகிறது உண்டு. இப்ப எந்த வயசுல உருவாகிற மச்சம் நமக்கு வந்து நீங்க சொல்ற பலனை கொடுக்கும் சார்?
நல்ல கேள்வி, சூப்பர் கேள்வி. மச்சம் வந்துட்டு பிறக்கும்போதே இருக்குமா, நடுவில் வருமா?
ம்.
பிறக்கும்போதே பணக்காரர் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நடுவில் பணக்காரர் ஆகிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் பணக்காரர் ஆக போகிறேன்னு ஒரு மச்சம்னா உங்களுக்கு சிம்டம்ஸ் இண்டிகேஷன் கொடுக்கத்தான் போகுது.
ம்.
அது பிறக்கும்போது இருக்கிறதுலாம் அப்படிலாம் கிடையாது. பிறக்கும்போதே இருந்ததனுடைய அமைப்பு என்னன்னாக்கா, பிறக்கும்போதே பணக்காரனாக குழந்தை பிறந்திருக்கு, கடைசி வரைக்கும் அது பணக்காரனே இருக்கும்.
ம்.
இடையில் வரும் மச்சம், இடையிலே வரும். இடையில் வர மச்சம் தான் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக பிறக்கும்போது விழுந்த இதெல்லாம் வந்துட்டு ரேராக தான் இருக்கும். இடையில தான் வந்து மச்சம் வரும். திடீர்னு பார்த்தாக்கா இருக்காது.
ம்.
சில பேருக்கு இந்த இடத்துல இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அது சும்மா ஒரு ஒரு இது ஒரு இது மச்சம் கிடையாது அதெல்லாம். ஆனால் பச்சையாக இருக்கணும், அப்போ மச்சமா மச்சம். ஆனால் மச்சமாக மச்சம் இல்லையாங்கிறது ரெண்டு இருக்குது. ஆனால் மச்சத்தினால அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. நான் சொல்ல வர்றது மச்சத்தினால அதிர்ஷ்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
இல்லைங்க எனக்கு பச்சையாக இருக்குதுங்க, இந்த இடத்துல இருக்குங்க, அதிர்ஷ்டமாக இல்லை. உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படாத இடத்துல இருந்தால் தான் அது அதிர்ஷ்டம். மச்சமாக அது இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது, அப்போ அது அதிர்ஷ்டத்தை கொடுக்காது.
ம்.
அது மச்சமாக வந்துட்டு ஓரமாக இருந்துட்டு போயிடும், உங்களை ஒன்றும் தொந்தரவு பண்ணாது.
ம்.
ஆனால் அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கானா அதிர்ஷ்டத்தை அது கொடுக்கல. அதுதான் புரிஞ்சுக்கிறணும். அதனால் மச்சத்தை உங்களையே நீங்கள் போய் வீட்டில் நின்று செக் பண்ணி பாருங்கள், அழகாக டார்ச் அடித்து பாருங்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி கண்ணுக்கு தெரியாத இடத்துலையும் பார்க்கக்கூடாத இடத்துலையும் நேராக இப்படி இப்படி இருக்குனாக்கா இங்கே அப்படிலாம் கிடையாது. முதுகில் இருந்தால் கணக்கு. அது மாதிரி நான் சொன்ன வார்த்தையெல்லாம் திருப்பி நீங்களே போட்டு போட்டு கேளுங்க ஒரு 3 வாட்டி 4 வாட்டி. நான் சில விஷயத்த இன்டைரக்டாக தான் பேசுகிறேன். நீங்கள் புரிஞ்சுங்க. இன்றைக்கி யாருக்கு தான் எதுவும் தெரியாது. எல்லாம் இந்த 3 வயசு 5 வயசு குழந்தைங்களுக்கு எல்லாம் தெரியுது. அதுங்களே வந்து அழகாக பேசுதுங்க, நமக்கு தான் புரியல. அது மாதிரி நான் அதை சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அப்படி போட்டு பாருங்கள், அங்கே இருக்கிறது தெரிஞ்சிடும். ஆஹா, நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு, அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்நோக்கலாம், கிடைக்கும், நடக்கும். கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக நடக்கும். காத்திருங்கள். அது எந்த நேரத்துலையும் அது உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் நான் சொன்ன பிரகாரம்லாம் நீங்கள் இருக்கணும். 100% உண்டு. ஸோ நிச்சயமாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மெசேஜ்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து மச்சம் அப்படின்றது ஒரு புள்ளி அப்படின்றத தாண்டி, அது நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வந்து வெற்றியை நோக்கி நகர்த்துறதுக்கும், இல்ல வந்து தோல்விய வந்து தர்றதுக்கும் அந்த மச்சம் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.